என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடியது சங்கடகரா சதுர்த்தி, அதிசக்தி வாய்ந்த சங்கடகரா சதுர்த்தி. நமக்கு 14/6/2025 சனிக்கிழமை தான் அந்த சங்கடகரா சதுர்த்தி நமக்கு வருது. சனிக்கிழமையில வரக்கூடிய சங்கடகரா சதுர்த்திக்கு அவ்வளவு விசேஷங்க. இந்த சனி பிரதோஷம், சனி பௌர்ணமி, இந்த போல சனிக்கிழமையில ஒரு சங்கடகரா சதுர்த்தி வந்துச்சு அப்படின்னா விநாயகப் பெருமான் கோவிலுக்கு கண்டிப்பா நீங்க போகணும். அதுவும் நான் சொல்லக்கூடிய நேரத்துல போய் நான் சொல்லக்கூடிய வழிபாடுகளை நீங்க செஞ்சு வந்தீங்க அப்படின்னா அந்த சனி கிரகத்தால இருக்கக்கூடிய தோஷங்களும் நிவர்த்தியா. இப்ப பார்த்தோம் அப்படின்னா 2025 இப்ப மேசராசிக்கு ஒரு பக்கம் ஏழரை சனி காலம், அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி மாறிட்டார். வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்னும் மாறல, மார்ச் மாதம் 2026 மாறும். ஆனா இருந்தாலும் நமக்கு ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிற போனோம் அப்படின்னா திருக்கணித பஞ்சாங்கம் தான். அப்படி திருக்கணிதப்படி நம்ம பார்க்கும்போது மாறிண்டார். இப்ப மேசத்துக்கு ஏழரை சனி நடக்குது. மேசராசி அன்பர்கள்லாம் இந்த சனிக்கிழமை வரக்கூடிய இந்த சங்கடகரா சதுர்த்தியை தவற விடக்கூடாது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 7ஆம் இடத்துல சனி, கண்டக சனி அப்படின்னு. நீங்களும் இந்த சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம், பௌர்ணமி, சங்கடகரா சதுர்த்தி, கிருத்தி அப்படி போன்ற விசேஷ நாட்கள் இல்லை இந்த சனிக்கிழமை சேர்ந்து வந்துச்சு அப்படின்னா அந்தந்த கோவில் அந்தந்த தெய்வங்களை நீங்க வழிபட. அதே போல நம்ம பார்த்தோம்னா மீனராசிக்கு ஏழரையில ஜென்மச்சனி, சிம்ம ராசிக்கு 8ல அஷ்டமச்சனி, கும்பராசிக்கு ஏழரை சனி பாதச்சனி, தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, இப்படின்னும் இந்தந்த ராசிகளை சனி பகவான் ஒரு 5 ராசிகளை கண்டிப்பா பிடிப்பார் அவர் சுத்தி வரும்போது. இது மட்டும் இல்லைங்க, ராசியை பிடிச்சாதான் நம்ம சனி பகவானை வழிபடணும் அப்படிலாம் கிடையாது. அதுக்கு முன்னாடி இருந்தே நம்ம வழிபாடுகளை செஞ்சுட்டு இது போல சனி பிரதோஷங்கள், சனி அமாவாசையில் சனிக்கிழமை அமாவாசை வந்தா அம்பாளை வழிபாடுறது, இந்த மாதிரி சங்கடகரா சதுர்த்தின்னா சங்கடங்களை நீக்கக்கூடிய சதுர்த்தி. இந்த சனிக்கிழமையில வரக்கூடிய சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு மாலைங்க. இப்ப சதுர்த்தினா பாத்தீங்க அப்படின்னா மாலை நேரம் வழிபாடு ஒரு 6 மணியில இருந்து இரவு 9 மணி வரைக்கும் கோவில்கள் கண்டிப்பா இருக்கும். கிராமப்புறங்கள்ல சீக்கிரம் திறந்து சீக்கிரம் மூடிடுவா. அது உங்களுடைய கோவில்கள்ல நீங்க இருக்கக்கூடிய இடத்து பக்கத்துல எவ்வளவு நேரம் கோயில் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க. எப்படியா இருந்தாலும் விநாயகர் பெருமானுக்கு சங்கடகரா சதுர்த்தி பூஜை நடக்கும்.
அப்படி நடக்கும்போது அந்த விநாயகர் பெருமான்கிட்ட அந்த 6 மணிலிருந்து 9 மணிக்குள்ளாக ஒரு நேரத்துல நீங்க எவ்வளவு நிமிஷம் வேணுமானாலும் எடுத்துக்கலாம். உங்களுடைய பிரார்த்தனைக்கான நேரம். ஒரு தேங்காய் ஒண்ணு வாங்கிக்கிறங்க. தேங்காயை சரிபாதியா உடைங்க. சாமிக்கு கொடுத்தாலும் சரி, இல்ல ஒரு செடி ஓரமா அதை ஊத்திடுது. அந்த தேங்காயில இருக்கிற குடுமியை பிரிச்சிருங்க. தேங்காயை குடும்பியை பிரிச்சுண்டு அந்த தேங்காயை சுத்தி இப்ப ரெண்டு பக்கம் நமக்கு 2 தேங்காய் வந்துருச்சு, 2 மூடி வந்துருச்சு. அந்த உடைச்ச வாய் அகலம் இருக்கு இல்லையா, அந்த வாய்ப்பகுதியில மஞ்சள் குங்குமம், மஞ்சள் 5 பொட்டு வச்சு அது மேல பக்கத்துல குங்குமம் வைக்க. சுத்தமான தேங்காய் எண்ணெய் கிடைச்சா ரொம்ப விசேஷம். இல்லை அப்படின்னா நெய், நெய் கூட பார்த்தோம் அப்படின்னா பசு நெய் இல்லை அப்படின்னு நம்ம சாப்பிடக்கூடிய நெய்யா இருந்தாலும் பரவாயில்ல. இந்த தீப நெய்ன்னு கிடைக்கும், அது வாங்கி ஊத்திட வேணாம் இந்த பூஜைக்கு மட்டும். அந்த நெய்யை ஊற்றி பஞ்சு திரியிடுங்க. பஞ்சு திரியிட்டு அந்த 6 மணிக்கு மேல இரவு 9 மணிக்குள்ளாக நீங்க செஞ்ச ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் பூஜைகள் கோயிலுக்கு போனா ஆயிடும். தேங்காயை உடைச்சு விளக்கு ஏத்துங்க. விளக்கு ஏத்திட்டு அருகம்புல், இந்த அருகம்புல் எல்லா கோவில்கள்லையும் அப்படி கட்டா விற்பாங்க. நீங்க அதை காசு கொடுத்து வாங்கி அதுல இருந்து ஒரு 21 அருகம்புல் பிரிங்க. நீங்க மொத்தமா வாங்குறீங்க இல்லையா, அதுல இருந்து 21 அருகம்புல் மட்டும் எடுங்க. முதல்ல அந்த 21 அருகம்புல்ல அங்க இருக்கக்கூடிய பூசாரியோ அர்ச்சகத்தையோ கையில கொடுத்து உங்க பேரு, உங்க குடும்பத்துல இருக்கிற பேரு, உங்க கோத்திரம், ராசி, நட்சத்திரம் சொல்லி உங்களுக்கு ஏதாவது ஒரு தடை இருக்கு, கல்யாணம் இல்லை குழந்தை பேருக்காக, தொழிலுக்காக இப்படி ஏதாவது இருக்குன்னா அதை சொல்லி, ஐயா எனக்கு இந்த மாதிரி தொழில்ல தடை இருக்கு, வேலை கிடைக்கல, கல்யாணம் ஆகலை, இந்த மாதிரி என்ன இருக்கோ அதை சொல்லி அவர்கிட்ட கொடுத்தி அப்படின்னா அதுக்கு சங்கல்பம் அவங்க பண்ணுவாங்க. அந்த நேரங்கள்ல அங்க அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க மனசார அந்த கணபதி கிட்ட உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லி வழிபடுங்க. சனிக்கிழமை சங்கடகரா சதுர்த்தி, சங்கடங்களை நீக்கி தரும் சதுர்த்தி. ஏன்னா ஒரே தான் சங்கடகரா சதுர்த்தி சனிக்கிழமையில எப்பயாவது தான் வரும். அப்படி வரும்போது தவற விட்டுறாது. அந்த நாள்ல உங்களுக்கு பகல் பொழுதுல மதிய நேரங்கள்ல நமக்கு வந்து 3 மணிக்கு மேல ஆரம்பிக்குது சதுர்த்தி. ஆனா நீங்க அந்த நாள் இருக்கிறதுனால அந்த நாள் மதிய நேரங்கள்ல யாருக்காவது உணவு வாங்கி கொடுக்கலாம், அன்னதானம் செய்யலாம். ரொம்ப விசேஷம். இந்த சனிக்கிழமையில அன்னதானம் கொடுப்பது ரொம்ப சிறப்பு.
இந்த அன்னதானம் செய்வதால ஆயுள் விருத்தி ஆகும். சனிக்கிழமை அன்னதானம் யாரெல்லாம் ஒருத்தவங்க கொடுத்து வர்றீங்களோ அவங்களுக்கு ஆயுள் விருத்தி, நோய் வராதுங்க. அடிக்கடி உடல் நோவு இருக்கிறவங்க எல்லாம் நீங்க ஆரம்பத்திலே இதை செஞ்சு வந்துடணும். சரி, உங்களுக்கு அடிக்கடி உடல் தொந்தரவு சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாசத்துக்கு 2 வாட்டி 3 வாட்டி ஹாஸ்பிட்டல் போய் வருவாங்க. அப்படி இருந்தாலும் சனிக்கிழமையில நீங்க செய்ய வேண்டியது தானம் கொடுங்க, அன்னதானம் கொடுங்க. என்னால அன்னதானம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லையே, நான் சாப்பிட்றதுக்கே கஷ்டப்படுறேன், அன்னன்னைக்கு உழைச்சாதான் எனக்கு சோறு. பச்சரிசி எல்லார் வீட்லயும் இருக்கும். ரேஷன் அரிசி ரொம்ப விசேஷம். பச்சரிசி கிடைச்சு அப்படின்னா ஒரு பிடி அந்த பச்சரிசியை எடுத்து நீங்க என்ன பண்ணுங்க, வெள்ளிக்கிழமை நைட்டே தண்ணியில கொஞ்சம் ஊற வச்சு மறுநாள் காலையில சனிக்கிழமை அதை எடுத்து தண்ணியை இறக்கிட்டு அதை எடுத்து நல்லா ஊறி இருக்கும். எங்கேயாவது ஒரு செடி ஓரமா மரம் ஓரமா எங்கேயாவது ஒரு நெக்கில் போட்டீங்க அப்படின்னா அதை எறும்பு சாப்பிடும். அதுவும் மிகப்பெரிய அன்னதானத்திற்கு சமம். நம்ம ஒருத்தருக்கு வாங்கி கொடுக்குறோம், ஆனா அந்த அரிசி போடும்போது அந்த அரிசியில ஒரு 100 அரிசிக்கு மேல இருக்கும். 100 பேருக்கு மேல தானம் செஞ்ச பலன் உங்களுக்கு கிடைக்கும். மனுஷாளுக்கு நம்ம தானம் செய்யறோம். ரொம்ப பேர் சாப்பிட்டு வாழ்த்துறாங்க, ரொம்ப பேர் சாப்பிட்டு குறை சொல்லிட்டு போறவங்களும் இருக்கா. அதனால பசுமாடு இந்த மாதிரி வாயில்லாத ஜீவன்களுக்கு தானம் கொடுக்கும்போது கடவுள் நம்மளை பார்த்து நம்மளுடைய அந்த கர்ம பலனை குறைச்சி கொடுப்பார். அதுவும் சனிக்கிழமையில தான தர்மங்கள் செய்வது ரொம்ப சிறப்பு. சனிக்கிழமை சங்கடகராசுல இந்த தேங்காய் விளக்கு ஏத்தி வாங்க. சங்கடகரா சங்கடகரா சதுர்த்தி விளக்கு ஏத்தலாம். ஆனா அந்த சனிக்கிழமையில வர்ற சங்கடகரா சதுர்த்திக்கு நான் சொன்ன மாதிரி இந்த விளக்கு ஏத்தி 21 அருகம்புல் தனியா நீங்க அருகம்புலை எண்ணி எடுத்து அர்ச்சனை பண்ணணும். கண்டிப்பா இதை நீங்க செஞ்சு வர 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 மற்ற மாதங்களையும் நீங்க செய்யலாம், இதே போல செய்யலாம். இது செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு நவக்கிரகத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு 2 நல்ல எண்ணெய் தீபம், எள்ளு தீபம் அந்த நாள்ல எல்லா கடையும் கொடுப்பாங்க, கோவில்லையே கடை வச்சிருந்தா வச்சிருப்பாங்க, எள்ளு தீபம் வாங்கி ஏத்தலாம். ஆனா நல்லெண்ணெய் தீபம் ஏத்தணும். எல்லாருமே எள்ளு தீபம் ஏத்தணுமா அப்படின்னா கிடையாது. நான் அதுக்கு ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். நல்லெண்ணெய் தீபம், சுத்தமான நல்லெண்ணெய் தீபம், பஞ்சு திரிகிட்டு விளக்கு ஏத்து, அகல் விளக்கு 2 விளக்கு ஏத்துங்க. எப்பயும் ஒத்தை ஏத்தாதீங்க, 2 விளக்கு ஏத்துங்க. ஏத்திண்டு நவக்கிரகத்தை 9 முறை சுத்தி வா.
நவக்கிரகத்தை 9 முறை சுத்தி வந்து அதன் பிறகு சனி பகவான்கிட்டே உங்களுடைய பிரார்த்தனையை வச்சுண்டு அதுக்கப்புறம் திருப்பி விநாயகர்கிட்ட வந்து ஒரு 5 நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணதுக்கு அப்புறம் நீங்க ஆத்துக்கு கிளம்பி வரணும். இது வந்து கோவில்ல தான் பண்ணணும் சனிக்கிழமை வழிபாடு. இல்லைங்க வயசான நாங்க கோவிலுக்கு நடந்து போக முடியாது, எங்க ஊர்ல எல்லாம் எங்க கிராமப்புறங்கள்லாம் 5 மணிக்கு மேல கோவில் திறக்க மாட்டாங்க, காலைல திறந்து பூஜை போற இப்படிலாம் நாம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி இருக்கிறவங்க உங்களுடைய இல்லத்துல சின்ன விக்கிரகம், விநாயகர் விக்கிரகம் இருந்தாலும் சரி, உருவப்படம் இருந்தாலும் சரி, முடியாதவங்க நீங்க அந்த நேரத்துல விளக்கு கொளுத்தி வச்சு தேங்காய் விளக்கு ஏற்ற வேணாம், விளக்கு மட்டும் கொளுத்தி, காமாட்சி விளக்கு இருக்கும், கொளுத்தி வச்சிருந்து அருகம்புல் கடை முன்னாடியே வாங்கி வச்சிருங்க. எல்லா நேரத்துலையும் அருகம்புல் கிடைக்கும். அந்த அருகம்புல்ல பிள்ளையார் பக்கத்துல வச்சிருந்து நீங்களே மனசுல உங்க பிரார்த்தனையை நினைச்சு உங்களுடைய கஷ்டங்களை நினைச்சு விநாயகர் பெருமான்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்க, உங்களுடைய பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். இந்த சனிக்கிழமை வரக்கூடிய சங்கடகரா சதுர்த்தி உங்கள் சங்கடங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய சதுர்த்தி, தவற விடாதே. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ நீங்க புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்தால் நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்ப அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களை தேடி வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.